Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். டிட்வா புயல் தமிழகத்தை நோக்கி வந்துகிட்டு இருந்தாலும் அது வந்து வலுவிழந்து போகக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறப்போகுது அப்படின்னு சொன்னாலுமே இன்றைக்கு காலையிலிருந்து சென்னையில மழை கொஞ்சம் கூட நிற்காத நிலை அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, டிட்வா புயல் வலுவிழந்து அடுத்த இரண்டு நாட்களுக்கு சென்னை கடல் பகுதிகளில் நீடிக்கும். அதனாலதான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாதிரியான மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வாளர் pradeep john அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவருடைய எக்ஸ் பக்கத்துல என்ன பதிவிட்டிருக்காருன்னு பார்த்தோம்னா, வங்கக்கடல்ல உருவான டிட்வா புயல் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமா சென்னை கடல் பரப்புல நிலவி வருவதா சொல்லியிருக்காரு. மேலும் இது மழைக்கான மேக குவியல்களை உருவாக்கி வரதாகவும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இது நீடித்திருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இதன் காரணமா சென்னையில அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோவை, ஈரோடு, மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம் மாதிரியான மாவட்டங்களுக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும்னு சொல்லியிருக்காரு.